பூத் நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் அனைவர்களுக்கும் மாலை வணக்கம். மற்றும் இதற்கு சிறப்பு விருந்தினராக நமது கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் வருக வருக என தெற்கு, மேற்கு, வடக்கு ஒன்றியம் சார்பாக வரவேற்கப்படுகிறது. இப்பொழுது கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் RP Kannadasan அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிப்பார். கௌரவிப்பார்.
திருவாரூர் மேற்கு மாவட்ட
அடுத்தபடியாக AP Neelakandan மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் மாணவரணி அமைப்பாளர் அவர்களுக்கு சால்வை.
தளபதியின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளரின் ஆலோசனைப்படி மாவட்ட கழக செயலாளர் நண்பர் அவர்களை நம்ம விஜய் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கடலூர் மேற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், தெற்கு ஒன்றியம் அனைத்து பூத் நிர்வாகிகளையும், கிளைக்கழக நிர்வாகிகளையும், மாவட்ட நிர்வாகிகளையும், ஒன்றிய நிர்வாகிகளையும் வருக வருக என இந்த பூத் மீட்டிங்க்கு வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு விஷயம் எப்படின்னாக்கா, இப்போ இதை பற்றி சில விஷயம் எப்படின்னாக்கா, நம்ம பூத் எப்படின்னாக்கா, நம்ம ஒன்றியத்தில் இருக்கிற ஒவ்வொரு பூத்து நீங்கள் இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் வந்து பூத் நிர்வாகி பொறுப்பு போட்டிருக்காங்க. பூத் நம்பர் எப்படின்னாக்கா, பூத் நம்பர் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. நம்ம எந்த பூத்தில் இருக்கோம், எந்த பூத்தில் நம்ம இருக்கோம், நம்ம ஓட்டர் ஐடியில் நம்ம பூத் நம்பர் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து 113, 114 இப்படி நம்பர்லாம் இருக்கும். அது எப்படின்னாக்கா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், நம்ம பூத்தில் யார் யார் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த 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 ஆப்ஷனை வந்து இப்போ வந்து தெளிவாக வந்து நம்ம இப்போ மாவட்ட செயற்குழு சந்தோஷ் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து விளக்கமாக விவரிப்பார்.
இந்த எஸ்ஐஆர் வந்து இப்போ ஃபார்ம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வீடு வீடாக தெரு தெருவாக போயிட்டு எல்லா வீட்லையும் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஆப் ஒன்று ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே சரி, போகும்போது உங்கள் voter ID, booth number, phone number என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. நான் நீங்கள் எனக்கு ஃபோன் அடிச்சு என் நம்பரும் வாங்கிட்டு போங்க. போயிட்டு போகும்போது போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் அடிங்க. போயிட்டு நான் உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவேன். ஓப்பன் பண்ணி கொடுத்த பிறகு குரோமில் வந்து டிவிகே பிஎல்ஏ நான் அது என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேவா? போகும்போது எனக்கு கேட்டு போங்க. போகும்போது இது வந்து வீடு வீடாக தான் போகணும். ஒரே இடத்துல வந்து ஒரு 10 பேரை வச்சுட்டு போட முடியாது, அது போடவும் முடியாது. அதிலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், போடக்கூடாதுன்னு வந்துடும். இப்போ என் தெருவில் இருக்க 10 பேர்னா அந்த 10 பேர்த்த வீடு வீடாக தான் நான் போய் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பூத்துக்கு உங்களுக்கு ஒரு 5 பேர் இல்லை 6 பேர் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். யாராக இருந்தாலும் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். போகும்போது உங்கள் எல்லாம் உங்கள் நம்பரையும் கொடுத்துட்டு போங்க, என் நம்பரையும் வாங்கிட்டு போங்க. நான் என்ன உங்களுக்கு டெஃபினேஷன் சொல்லிடுறேன் அது எப்படின்ட்டு. வாங்க என் பேர் போகும்போது எல்லாருமே அந்த நோட்டில் வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, அவங்க பூத் நம்பர், ஃபோன் நம்பரு, கிளை செயலாளர்னா கிளை செயலாளர் பிராக்கெட் போட்டு எழுதிருங்க. பூத் கமிட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னா பூத் கமிட்டி நம்ம நேம் படி நம்ம நேம் பூத் போட்டுருங்க, ஓகேங்களா?
நண்பர் அவர்கள் நண்பர் ஈமான தளபதி பெங்களூர் அவர்கள் பேச இருக்கிறார்.
தளபதியை அரியணையில் ஏற்றிட கழக பொதுச் செயலாளர் நம்மளை எல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது ஆசான் அவர்களின் ஆணைக்கிணங்க தலைமை நிலைய செயலாளர் அருமை அண்ணன் ராஜசேகர் அவர்களின் ஆலோசனைப்படி மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட நிர்வாகிகளுக்கான எனது பூத் தவெக பூத் பூத் கழக பொறுப்பாளர்கள் கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி பட்டறை வகுப்பு. இப்போ இந்த வகுப்பை ஏன் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தலைமையில் 6ஆம் தேதி 7ஆம் தேதி சனி ஞாயிறில் பண்ண சொல்லியிருந்தாங்க. விருதாச்சலத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி பண்ணோம். நேற்று பண்ண முடியலைங்க. அதனால் இன்றைக்கி வந்து மங்களூர் ஒன்றியத்தை திட்டக்குடி நாங்கள் வந்து விருதாச்சலத்தில் பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் தொகுதி தனியாக, விருதாச்சலத்தில் ஒன்றியம் தனியாக, நகரம் தனியாக போன வாரத்துக்கு முன்னாடியே தனித்தனியாக கூட்டம் போட்டிருந்தோம். அதை சேர்த்துட்டு ஒன்றா சட்டமன்ற தொகுதியாக ஒரே கூட்டமாக போட்டோம். இப்போது திட்டக்குடி தொகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மங்களூர் 3 ஒன்றியமும் சேர்ந்து இங்கே கூட்டம் போட சொல்லியிருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா திட்டக்குடியில் திட்டக்குடி நகரம், மங்களூர் கிழக்கு ஒன்றியம் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டோம். இப்போ இதை தொடர்ந்து பெண்ணாடத்தில் பார்த்தீங்கன்னா நல்லூர் 2 ஒன்றியம் இருக்காங்க. நல்லூர் ஒன்றியம், நல்லூர் பெண்ணாடம் நகரம் பேரூராட்சி அதை சேர்த்து அங்கே கூட்டம் அடுத்தது இருக்குது. இப்போ 46 பஞ்சாயத்துக்கான ஆலோசனை கூட்டம் இது. 46 பஞ்சாயத்து 46 ஊராட்சிக்கான ஆலோசனை கூட்டத்தில் மொத்தமே இருக்கிறது 46 பேர் இருக்கீங்க. நான் இதில் என்ன பேசுறது, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து நிர்வாகிகள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் சரி, ஒன்றிய பொறுப்பாளரும் சரி, கிளைக்கழகங்களை கட்டமைங்க. வெறும் பேப்பர் ஒர்க்காக இல்லாமல் செயலில் அதை கொண்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பேப்பர் ஒர்க் எப்போ கொடுத்தாலுமே நம்ம தொகுதியை பொறுத்தவரை அதை கரெக்டாக பண்ணிடுறோம். அதையே செயல் வடிவமாக வரும்போது அது என்னென்ன சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தெரியல. நம்ம அடுத்து வர வர எல்லாத்தையுமே அதை சரி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த எஸ்ஐஆர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் நம்ம ஊரில் எல்லாருமே பாதி பேர் ஓட்டு உரிமை வாங்குறதுக்காக நம்ம எழுதி கொடுத்துருப்போம். அதில் நம்ம மக்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, கொடுக்கல அப்படிங்கிற நம்ம போய் ஆய்வு பண்ண சொல்லி ஒரு வெப்சைட் மாதிரி நம்ம தலைமையிலேருந்து ஓப்பன் பண்ணி ஒரு வெப்சைட் ஒன்று ரெடி பண்ணி நம்மளுடைய நிர்வாகிகள் வந்து மக்களை கனெக்ட் பண்ணுறதுக்காக அந்த வெப்சைட்டில் நம்மளை போய் மக்களை பார்த்து இந்த ஃபார்ம் வாங்கிட்டீங்களா வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கெடுப்பு மாதிரி பண்ண சொன்னாங்க. அதை பண்ண சொல்லி கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே ஆச்சு. நம்ம சைடில் இன்னும் யாருமே பண்ணல. மொத்தம் 3000 பேர் தான் நேற்று நைட்டு வரைக்கும் நம்ம திருக்கோவிலூர் தொகுதியில் பண்ணியிருக்கோம். விருதாச்சலத்துலேயும் அதே தான், விருதாச்சலத்தில் ஒரு 5000 பேர்கிட்ட பண்ணியிருக்காங்க. நம்ம ரெண்டு தொகுதியுமே செயல் வடிவில் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டிருக்கோம் கடந்த காலங்களில். 2017-18 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பூத் கமிட்டி முடிச்ச தமிழ்நாட்டிலே முதல் தொகுதி திருக்கோவிலூர் தொகுதி. அப்படிப்பட்ட தொகுதி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் இன்னும் நம்மளுடைய பணிகளை வேகப்படுத்தணும். ஏன்னா நமக்கு இன்னும் டைம் கிடையாது, இன்னும் ஒரு 4 மாதம் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த தொகுதி எப்படிப்பட்ட தொகுதின்னு தெரியும். நம்ம கட்சியை பொறுத்தவரை மிக முக்கியமான தொகுதி. அப்படிப்பட்ட தொகுதிக்கு நம்மளுடைய ஒர்க்கு இன்னும் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வேணும். இப்போ இங்கே இருக்கிற நிர்வாகிகள் இப்போ ஒரு 50-55 நிர்வாகிகள் இருக்கீங்க. இந்த 55 பேருமே இன்றைக்கி உங்களுடைய பூத்தில் உங்கள் நம்பர் அக்சஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பூத் எப்படின்னா உங்களுடைய உறுப்பினர் கார்டு, நம்ம டிவிகேவுடைய உறுப்பினர் கார்டில் உங்கள் பூத் நம்பர் இருக்கும். அந்த பூத்துக்கு பூத் கமிட்டி உறுப்பினர் அது எலெக்ஷனுக்காக இருக்கிறது, அது தனி. இப்போதைக்கு இந்த எஸ்ஐஆர் ஒர்க்காக உங்களுடைய பூத்தில் உங்களை நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிட்டு அந்த உங்கள் நம்பரை நாங்கள் அக்சஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இப்போ யார் யாருக்கெல்லாம் அந்த அக்சஸ் வேணுமோ அங்கே கொடுத்தீங்கன்னா சந்தோஷ் அவர்கள் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன்லேயே உங்கள் பூத்தில் உள்ள அனைத்து வாக்காளர்களுடைய விவரங்களும் வந்துடும் ஓப்பன் பண்ணாலே. அப்போ அதில் உங்களுடைய ஓட்டு, உங்கள் அப்பா அம்மா ஓட்டு, உங்கள் சகோதரர் ஓட்டு, நம்ம டிவிகே தோழர்கள் ஓட்டு, பொதுமக்கள் ஓட்டு அத்தனையுமே உங்கள் பூத்தில் இருக்கும். அவங்கள்ட்ட போயிட்டு இப்போ உங்கள் அப்பாவே இருக்கார், அப்பாவை கிளிக் பண்ணிங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கிட்டீங்களான்னு வரும். ஆம்னு கொடுத்துடலாம். அடுத்தது இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா ரீசன் கேட்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 80% நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருப்போம். இப்போ நம்ம கொடுக்காம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் யார் யாருன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த ஒர்க்கை பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து தளபதி நம்ம கழக தோழர்கள் எத்தனை பேர் மக்களை போய் சந்திச்சிருக்காங்கன்னு தெரியறதுக்காக இந்த ஆப் ரெடி பண்ணார். ஆனால் நம்ம மக்களை போய் பார்த்துருக்கோம், கிளையில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த ஆப் மூலயமா அதை பண்ணல. இன்னும் ஒரு 3 நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி தேதி 7 ஆயிடுச்சு, 11ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த 50 பொறுப்பாளர்களும் அவங்கவுங்க பூத்துக்கு அக்சஸ் பண்ணிவிட்டு அந்த பூத்தில் உட்காந்து நீங்கள் அந்த லிங்கை இப்போ அதுக்கான டீட்டெயில் தான் அந்த தம்பி சந்தோஷ் சொல்கிறாரு. ஏதாவது டவுட்னா அவர்கிட்ட கேளுங்க, அவர் ஃபோன் நம்பருக்கு திரும்ப கொடுப்பார். உங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளரும் சொல்லுவாங்க. நன்றி.
அது நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் கேளுங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து ஆதார் கார்டு இருக்கும், அவங்களோட Aadhaar card, voter idea, sorry, voter ID, booth number, அது மட்டும் எடுத்து தம்பிகிட்ட கொடுங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணி கொடுப்பாரு. உங்கள் தெருவில் உங்கள் பூத்தில் வந்து யார் யார் இருக்கான்னு நீங்களே பார்த்துக்கலாம். நீங்களே அவங்கள வந்து உறுப்பினர் சேர்த்துக்கலாம். எல்லாமே இருக்குது. உங்கள்கிட்ட வந்து ஓட்டர் ஐடி இருந்தாக்கா எடுத்து கொண்டாந்து தம்பிகிட்ட கொடுங்க. நீங்கள் இப்படி வரிசையில் அவங்க வரிசை கொடுத்துருங்க அவர்கிட்ட. இது உங்களுக்கு இல்லை, உங்கள் பூத்தில் உங்கள் தெருவில் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். எல்லாமே அதில் வந்துருவாங்க. நீங்கள் பண்ணிக்கலாம், கொடுத்துருங்க.